Hello friends, welcome back to our channel. இங்கே பார்த்தீங்கன்னா வந்து siragadikka aasai சூப்பராக கொண்டு போயிட்டு இருந்தாங்களா, என்ன மாதிரிலாம் இன்றைக்கி எபிசோட் போணுச்சு, இனி வரப்போகிற எபிசோட்லாம் எப்படி இருக்குன்னு நம்ம பார்க்கலாம். இன்னைக்கு எபிசோடில் கொஞ்சம் சுமார் தாங்க. ஏன்னா அந்த ரவி ஸ்ருதி பிரச்சனை அதே போல் அந்த மாதிரி தான் போயிட்டுருக்கு. மீனாவுக்கும் வந்துட்டு ஆன்லைனில் ஆர்டர் வந்து நான் பண்ணித்தரேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஸ்ருதியும் நானும் என் பிஸ்னஸ் வந்து ஆன்லைனில் டெலிவரி பண்ண போகிறேன், அந்த மாதிரி ஆள் சேர்க்க போகிறேன் அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு சைடு பிஸ்னஸ் பேசிகிட்டு இருக்காங்களா. அதே போல் மீனாவுக்கும் எல்லா விஷயத்தையும் சொல்லிகிட்டு இருக்காங்க ஸ்ருதி. நான் இது மாதிரி உங்களுக்கும் ஒரு ஆன்லைனில் ஏதாவது பண்ணித்தரேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கப்போ நீங்களும் ஆன்லைனில் வந்து பூவெல்லாம் விற்றுக்கிட்டு இருங்க, நல்லபடியாக விற்கலாம் அப்படின்ற மாதிரி பேசிகிட்டு இருக்காங்களா. அது ஒரு சைடு ஃபன்னாக போயிட்டுருக்கு. அவங்களும் சரி அப்படின்னு பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் பார்த்துட்டு வந்து மனோஜ் வந்து ரொம்ப அவங்கள வந்து ஒரு மாதிரி மட்டம் தட்டுற மாதிரி தான் பேசுகிறாங்க. என்ன தான் பண்ணாலும் எப்போதும் பூ விற்கிறப்ப நாலு தெரு விற்பா, இப்போ அடுத்த அஞ்சாறு தெரு விற்க போகிறா, பூவெல்லாம் வாடி போயிடும் அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்காங்களா. பிடிச்செல்லாம் திட்டாங்க, ஏன்டா அந்த மாதிரிலாம் தேவையில்லாமல் பேசிகிட்டு இருக்கு அப்படின்றாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா ரவிக்கும் ஸ்ருதிக்கும் ஒரு பிரச்சனை இடையில போயிட்டுருக்கு. என்ன பிரச்சனைனா ரவி சொல்ல வராங்க, உங்கள் அம்மா இந்த மாதிரி நீத்து என்னையும் தப்பாக பேசுகிறாங்க அப்படின்னு சொல்ல வராங்க. அவங்க அதை புரிஞ்சுக்காமலே பேசிகிட்டு இருக்காங்களா. அதை வந்து நம்ம ரோஹிணி தெரிஞ்சுக்கிறாங்க. சரி இவங்களுக்கு ஏதோ பிரச்சனை போல அப்படிங்கிற மாதிரி தெரிஞ்சுக்கிறாங்க. தெரிஞ்சுக்கிட்டு இங்கே நம்ம எதாவது பண்ணி ஆகணும் இவங்களுக்கு அப்படின்னு சொல்லி இவங்க நம்ம ஸ்ருதியோட அம்மா வேற காசு கேட்டுகிட்டே இருக்காங்களே, ரெண்டு லட்சம் நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருக்காங்களா. ஒரு சைடு அவங்களுக்கும் இப்போ ஒரு பிரச்சனை இருந்துக்கிட்டே இருக்குது. எல்லா சைடும் தப்பு பண்ணுறேன், நீ ஒரு பிரச்சனைலேருந்து தப்பிக்கலான்னு பார்க்குறீங்க, ஆனால் வந்து உங்களுக்கு ஒரு பிரச்சனை வந்துக்கிட்டே தான் இருக்கே. முற்பகல் செய்யின் தமக்கின்னார் பிற்பகல் தாமே வந்து விளையும் அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, அது மாதிரி வந்து இவங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்குது. ரோஹிணிக்கு பாவம் பிரச்சனை மேலே பிரச்சனை, அடி மேலே அடி விழுந்துக்கிட்டே இருக்குது. சரி நம்ம எதாவது பண்ணலாம் அப்படின்னு சொல்லி இவங்களும் பார்த்துட்டு இருக்காங்க. இவங்களுக்குள்ள ரெண்டு பேருக்குள்ள சண்டைங்கிறத தெரிஞ்சுக்கிறாங்க. ரெண்டு பேருமே பேச மாட்டேங்கிறாங்களா. சரி நம்ம போய் பேசி ஏதாவது கரெக்ட் பண்ணலாம், ஸ்ருதிகிட்ட காசு வாங்கல, இவங்க அம்மா வேறு காசு கேட்டுகிட்டே இருக்காங்களே அப்படின்னு சொல்லி போய் பேசுகிறாங்க ஸ்ருதிகிட்ட. இந்த மாதிரி உங்களுக்கு ரவிக்கு ஏதோ பிரச்சனைன்னு நினைக்கிறேன், நான் கண்டிப்பாக க்யூர் பண்ணுறேன், உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லாமல் ரவியை வந்து உங்கள் ரெஸ்டாரண்ட்டில் சேர்த்து வைக்க நான் பண்ணுறேன், அதுக்கு கொஞ்சம் செலவாகும், நீங்கள் கொஞ்சம் காசு கொடுத்தீங்கன்னா நான் வந்து யாராவது வச்சு பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்களா. டக்குன்னு வந்துட்டு இவங்க மெதுவாக பேசுகிறதுக்கு பார்த்துக்கிட்டு ஸ்ருதி வந்து டென்ஷன் ஆயிடுறாங்க. என்ன ரோஹிணி இந்த மாதிரிலாம் பேசிக்கிட்டு இருக்கீங்க, ஏன்ட்ட வந்து காசு கேட்டுட்டு இருக்கீங்க, முதல்ல என் பர்சனலுக்குள்ளே வர்றதுக்கு நீங்கள் யார் அப்படின்ற மாதிரி கேட்குறப்போ, ஐயோ ஸ்ருதி கத்தாதீங்க அமைதியாக இருங்க அப்படின்றப்ப எல்லாம் வந்துடுறாங்க. வந்ததும் நீங்கள் என்ன ரவுடி மாதிரி காசு கொடுங்க நான் வந்து இந்த மாதிரி பண்ணிக்கிறேன்னு சொல்கிறீங்க, அப்போ என்ன ரவியை வந்து அடியாள வச்சு மிரட்டி எங்க வந்து பார்க்க சொல்ல போகிறீங்களா அப்படின்னு சொல்லி வந்து இது பண்ணுறாங்க. ரெஸ்டாரண்ட்டுக்கு வந்து நீங்கள் என்ன வேலை பார்க்க வைக்க போகிறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறப்போ, அது இல்லை ஸ்ருதி நீங்கள் என்ன இந்த மாதிரிலாம் பண்ணுறீங்க, இவ்வளோ சீப்பாக இருப்பீங்க நான் நினச்சி கூட பார்க்கல ரோஹிணி அப்படின்னு சொல்லி அவங்களும் திட்டி விட்றாங்களா. இவங்களால என்ன பண்ணுன்னு தெரியல, என்னடா அது நம்ம மெதுவாக பேசினா இவங்க வந்து இந்த மாதிரி பண்ணுறாங்களா அப்படின்னு சொல்லி பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இவங்க இந்த மாதிரி பேசுகிறத பார்த்துட்டு முத்து மீனா வீட்டில் எல்லாருமே பார்த்துட்டு என்னடா அது வர வர ரோஹிணி இந்த மாதிரிலாம் பண்ணிகிட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரி நினச்சிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு ரோஹிணிக்கு ஒரே மூக்குடைச்சல போயிடுது, தேவையில்லாமல் இந்த மாதிரிலாம் பண்ணாதீங்க ஸ்ருதி அப்படின்ட்டு வந்து ஸ்ருதி வந்து திட்டிட்டு போயிடுறாங்க ரோஹிணியை. ரோஹிணியும் பார்த்துட்டு அப்படியே இது பண்ணிட்டு இருக்காங்க. மனோஜை பார்த்துட்டு மனோஜை திட்டிட்டு போகிறாங்க. உன்னால தான்டா இல்லை அப்படின்ற மாதிரி திட்டிட்டு போகிறாங்க. நான் என்னடி பண்ணேன் அப்படின்ற மாதிரி வந்து மனோஜும் பார்த்துக்கிட்டு இருக்காரு.